மருத்துவர் உஷாராணி இவர் சமீபத்தில் தமிழ் தேசியவாதிகளை தீவிரவாதி என்கிறார். இந்த அம்மா யாரு சொல்றதுக்கு? வணக்கம் அனைவருக்கும். இந்த படத்துல இருக்கிறவங்க பேரு மருத்துவர் உஷாராணி, தெலுங்கர் குடியைச் சேர்ந்தவர். இருந்துட்டு போட்டோம். இந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, தெலுங்கர்கள் தமிழ்நாட்டில் தெலுங்கர்களை கொடுமைப்படுத்துறோமா, ஆ நீங்க தான் எங்களை கொடுமைப்படுத்துறீங்க, இது கூட இந்த அம்மாவுக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறது என் வாதம். அடுத்தது இந்த அம்மா என்ன சொல்லுதுன்னு கேட்டுட்டு வருவோம்.
கும்பல்கள், தீவிரவாத கும்பல்களோட சேர்ந்தவங்க தமிழ் தீவிரவாதிகள், தமிழ் தேசியவாதிகள்னு சொல்லிக்கிற தமிழ் தீவிரவாதிகள், அர்பன் நக்சலைட்ஸ். அதே மாதிரி வன்முறையவேமோ, நான் வந்தா கழுத்தறுத்துருவேன், சங்கறுத்துருவேன், கருவறுத்துருவேன், நான் வந்தா என்ன செய்வேன்னே தெரியாது, இப்படியெல்லாம் சொல்லி பயமுறுத்திட்டு இருந்த சீமான் மாதிரியான தமிழ் தேசியவாதிகள் செய்தும் ஒண்ணுமே இதுவரை ஆக்ஷன் எடுக்கல. இப்பதான் ஏதோ கஸ்தூரி வந்து ஒரு தவறான ஒரு இது நம்மளை வந்து ரொம்ப மோசமா சித்தரிக்க முயற்சி பண்ணதுக்கு ஒரு சின்ன ஆக்ஷன் எடுத்திருக்கிறாங்க. இதுக்கு நடுவில் இன்னொரு விஷயம் என்ன நடந்திருக்குதுன்னா, தமிழக அரசின் ஒரு துறை, நான் நம்ம அதை பத்தி ரொம்ப இது பேச வேண்டாம், ஒரு தவறு நடந்துருச்சு, அதனால நம்ம அதை இது தமிழக அரசின் ஒரு துறை வந்து வரலாற்று ஆசிரியர்களுக்கு, இளம் வரலாற்று ஆசிரியர்களுக்கு வந்து ஒரு விருது வழங்குறாங்க. இந்த விருது வழங்குறதுல ஒருத்தர் மன்னர் மன்னன்னு, நான் அந்த ஆளை முன்னவே மிக்சிங் மன்னன்னு தான் கூப்பிடுவேன், மன்னர் மன்னன்ற ஆளு வந்து அவர் ஒரு வரலாற்று ஆசிரியர்னு சொல்லி அவருக்கும் விருது வழங்கப்பட்டிருக்கு. மன்னர் மன்னன் பக்கா நூறு சதவிகிதத்துக்கு நூறு சதவிகிதம் ஒரு அர்பன் நக்ச அர்பன் நக்சலைட்டு, தமிழ் தீவிரவாதி. இந்த தமிழ் தீவிரவாதியினுடைய முழு நேர வேலையே தனக்கு தெரிஞ்ச ஏதோ கொஞ்சம் வரலாற்று அறிவை வச்சுக்கிட்டு அதை வச்சு தமிழ்நாட்டு வரலாற்றுல இருந்து தெலுங்கர்களை பற்றி ஒட்டு மொத்தமா மோசமான வரலாற்றை திரிச்சு பொய்யா பேசுறதை தான் முழு நேர வேலையா செய்துட்டு இருக்கிறாரு. அதை பத்தி புஸ்தகங்களும் எழுதுறாரு, போற இடமெல்லாம் பேசுறாரு, யூடியூப்ல தினம் ஒரு வீடியோ போடுறது. இது போக காலேஜுகள்
அதாவது தெலுங்கர்களுக்கு மட்டும் இந்த பதிவு இல்லை, தமிழ்நாட்டில் வசிக்கும் பிற மொழியாளர்கள், சிறுபான்மை மொழியாளர்கள் இவர்களுக்கும் சேர்த்து தான் இந்த பதிவு பதிவு நல்லா கேட்டுக்குங்க. நீங்க வந்து ஆந்திராவிலிருந்து வந்தீங்களோ அந்தமான்ல இருந்து வந்தீங்களோ தெரியாது, தமிழ்நாட்டுக்கு வந்துட்டீங்க, வந்து எங்களோட கலந்துட்டீங்க. பொண்ணு கொடுத்துருக்கோம், பொண்ணு எடுத்திருக்கோம். இப்படிதான் நம்ம உறவு வந்துகிட்டு இருந்தது. ஆனால் நீங்கள் எங்க முதுகில் குத்தி விட்டீர்கள். இது குறித்து பட்டியலே பார்ப்போம்.
இல்லை தெலுங்கருங்கிற போர்வையில் வேற யாராவது செஞ்சாங்களா? அவங்கள நீங்கள் கேட்கல. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறாங்க, எஸ்சி பட்டியலில் இருந்த அருந்தியர் மக்கள், இவங்க தெலுங்குக்காரங்க, கருணாநிதி தெலுங்குக்காரர், அவங்க கேட்டாங்கிறதுக்காக என்னுடைய பறையர் சமுதாயத்திலிருந்து மூன்று சதவீதம் இடஒதுக்கீடை புடுங்கி அருந்தியர் மக்களுக்கு கொடுத்தீர்கள். அப்ப நாங்கள்லாம் என்ன இச்சவாயனா? எத்தனை குடிகள் வந்து இதனால பாதிப்படைஞ்சிருக்கு. அப்ப நீங்க தெலுங்கர்கள் என்ன செய்ய வேண்டும்? கருணாநிதியை போய் சந்திச்சு, ஐயா இது மாதிரி இருக்கு, இது மாதிரி இருக்கு, நாங்கள்லாம் ஒரே குடியா இருக்கோம், நீங்க பிரிக்காதீங்க, இதெல்லாம் பிரிச்சு கொடுக்காதீங்க, இது முறை இல்லை அப்படின்னு நீங்க சொல்லி தடுத்துருக்கணும். நீங்க தடுக்கல. இப்படிதான் ஒன்று ஒன்றா. இதை விட இன்னொன்று சொல்றேன், ரெண்டாவது பாயிண்ட். நான் வந்து பதினெட்டு வருஷம் ஆய்வு பண்ணியிருக்கேன், நீங்கள் என்னென்ன ஏமாத்துனீங்கிறது. இப்போ ஒன்று சொல்லிட்டேன்னா அடுத்தது பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பு விட்டுருவோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பின்பு பார்ப்போம். இந்த நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம், சுதந்திரம் கிடைத்ததுக்கு அப்புறம் தமிழ்நாடு அரசு துறையில் பணியில் இருந்தவர்கள் எழுபத்தைந்து சதவீதம் பிறமொழியாளர்கள். அவங்களோட மக்கள் தொகை என்ன தமிழ்நாட்டில்? எப்படி வந்தீங்க? ஓய்வு பெற்றவர்கள், இப்ப உள்ளவர்கள் என்று இரண்டாக பிரித்தாலும் இதே கணக்கு தான் வருகிறது. எப்படி உள்ளே வந்தீர்கள்? நான் கொடுத்துருக்கேன் புகார், சாதி சான்றிதழ் மாத்திருக்கீங்க, படிப்பு சான்றிதழ் மாத்திருக்கீங்க, ஆனால் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கிறீங்க. புகார் கொடுத்தா கீழே இருந்து கீழ் அதிகாரி மீது கொண்டுகிட்டு போய் புகார் கொடுத்தா அவன் வாங்கி பார்த்துட்டு அடியில் போட்டான். அவன் யாருன்னா தெலுங்க. சரி இவர் இப்படி தான் பண்ணுவார் அப்படின்ட்டு அப்புறமேலுக்கு இந்த புகாரை மேலே கொண்டுட்டு போய் கொடுத்தா அவரும் வாங்கி அடியில் போட்டிருக்காரு. அவர் யாருன்னாரு கேட்டால் தெலுங்கர். உங்க மீது புகார் வந்தால் நீங்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கிறீங்க, எங்க மீது வந்த நடவடிக்கை வந்ததுன்னா அவன் உடனே இதுக்கு பதில் சொல்லுங்க. எழுபத்தஞ்சு சதவீதம் நான் வேணா சவால் விடுறேன், தமிழ்நாடு அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்றவர்கள், தற்போது உள்ளவர்கள் சாதி சான்றிதழ் எடுத்துட்டு வா, போட்டு பார்ப்போம்.
அப்ளை பண்ண சொல்லுங்க, அப்ளை பண்ணுவாங்க. அதுலேயே குளறுபடி பண்ணியிருக்காங்க, அதையும் விசாரணை பண்ணுவோம். முடியுமா? இப்படி இது ரெண்டாவது ஐட்டம். மூணாவது ஐட்டம் என்னன்னா, தமிழக கல்வித்துறையில் தனியார் பள்ளி பள்ளிகள் கணக்கெடுத்து பாருங்க, யார் நடத்துகிறான்னு. எழுபது சதவீதம் பிறமொழியாளர்கள், முப்பது சதவீதம் தமிழர்னு சொல்ல முடியாது. அதுலேயே வந்து சிறுபான்மை கல்வி, அந்த கல்வி, இந்த கல்வின்னு இருக்கு. இப்படி அந்த கல்வித்துறையும் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கு. இந்த அரசு உதவி பெறும் பள்ளிகள் எடுத்துங்க, அதுலேயும் முக்கால்வாசி உங்கள்கிட்ட தான் இருக்குது. அங்கே பணிபுரிகிற ஆசிரியர்லேருந்து எல்லாத்துக்கும் சம்பளம் அரசு கொடுக்குது, எங்கள் வரி பணத்தில் கொடுக்குறீங்க. அப்புறம் நான் கேட்காம வேற கேட்பா? இதற்கும் விசாரணைக்கு நான் தயார். இதையும் நான் ஆய்வு பண்ணி எடுத்திருக்கேன். இப்படி தொடர்கதையாக நீங்கள் வந்து எங்களை ஏமாத்திட்டு இப்போ எங்களை தீவிரவாதிங்கிறீங்க. இதெல்லாம் நியாயமா தர்மமா? நீங்கள் இப்போ சொல்லலை, இந்த அம்மா வந்து இப்போ தான் சொல்லுது. இதுக்கு முன்னாடி சீபா ஆதித்தனார் ஐயாவை கூட சொல்லியிருக்காங்க, சீபா ஆதித்தனார் தீவிரவாதின்னு சொல்லியிருக்காங்க, மாபோ சிவஞான ஐயாவை சொல்லியிருக்காங்க. இப்படி நம்ம தமிழர் மத்தியில் தமிழர் எது பேசினாலும் அவன் தீவிரவாதி அப்படின்னு முத்திரை குத்தி விட்டாங்க. இது சரியில்லை. மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க, ஆகா நம்ம ஏமாந்துருக்கோம் அப்படின்னு. இப்போ வெளியே வர ஆரம்பிக்கிறாங்க. அவ்வளவுதான். மீண்டும் அடுத்த பதிவில் இது குறித்து தொடர பார்ப்போம். நன்றி, வணக்கம்.